டீனு, என்னாச்சு?
நானும் அச்சுவும் ஷாப்பிங் போனோம். அப்ப யாரோ அச்சுவை கடத்திட்டு போயிட்டாங்க.
சரி இரு, பொறுமையா இரு, பயப்படாத, நான் இருக்கேன்ல, பாத்துக்கிறேன். ஆமா, ஆளுங்க பார்க்க எப்படி இருந்தாங்க?
ரெண்டு பேரும் பெரிய ரவுடி மாதிரி இருந்தானுங்க.
சரி ஓகே, நீ கொஞ்சம் கூலா இரு, பாத்துக்கலாம். இதை யார் இவ்வளோ தைரியமா செஞ்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன் விடு.
எனக்கு பயமா இருக்கு கீர்த்தனா. பாவம் அவ என்ன பாடுபடுறாளோ தெரியல. இப்ப எங்க இருக்கான்னு கூட தெரியல.
நான் தான் சொல்கிறேன்ல, நான் கண்டுபிடிக்கிறேன்னு. பயப்படாத. நம்ம இப்படி பயந்தோன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம தைரியமாக இருந்தால் தான் அவளை தேடி கண்டுபிடிக்க முடியும். சரி, அச்சு பற்றின விஷயம் கிறிஷுக்கும் அவங்க தங்கச்சிக்கும் சொன்னியா?
ஆ, கால் பண்ணிட்டேன். ரெண்டு பேரும் இந்த வரேன்னு சொன்னாங்க.
அவங்க வீட்டு வெளியவே நிற்கிறோம், இங்கே வர்றதுக்கு இவ்வளோ நேரமா? டீனு, கீர்த்தனா, என்னாச்சு? நீ என்ன இவ்வளோ லேட்டாக வர? எனக்கு இப்போதான் இவ கால் பண்ணி சொன்னா. என்னாச்சு அச்சுக்கு?
கீர்த்தனா, ஏன் இப்படிலாம் நடக்குது? அவ பாவம்ல.
சரி சரி, பதட்டப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. யார் கடத்திட்டு போனாங்கன்னு கேட்டா எதுவுமே தெரியலன்றாலே இவ எப்படி அவளை கண்டுபிடிக்கிறது? திருடிய வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு யார் திருடுறாங்கன்ற மாதிரி கேட்குற. அப்போ அவந்திகாவா? ம், கன்ஃபார்ம் அவளும் அவங்க ஃப்ரெண்டாகவும் தான் இருக்கணும். ஏன்னா இவ்வளோ பெரிய வேலையை யாரும் அவ்வளோ தைரியமாக பார்க்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, அச்சுக்கு பெரிய எதிரின்னு யாரும் கிடையாது. அவளுங்க தான் இந்த வேலையை பார்த்துருப்பாளுங்க. அவளை எதுக்கு கடத்தணும்? கல்யாணத்தில் பூந்து பிரச்சனை பண்ணிட்டா அந்த பயத்தில் தூக்கியிருப்பாளுங்க. இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு ஒரு வழி இருக்கு. எங்கேருந்து கடத்துனாங்களோ அங்கேருந்து கண்டுபிடிக்கலாம்.
எப்படி?
சஞ்சனா, அச்சுவை ஷாப்பிங் மால் வாசல்லேருந்து தூக்கியிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக அங்கே சிசிடிவி இருந்திருக்கும். யார் தூக்குனாங்கன்றதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அவனுங்களை பிடிச்சி சும்மா நாலு தட்டு தட்டினோன்னா உண்மை வெளியே வந்துடும்.
சரி சரி, சீக்கிரமா வா, அப்போ போலாம்.
என் கார் அங்கே நிற்கிது, ரெண்டு பேரும் போய் அதில் வெயிட் பண்ணுங்க. நான் ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுறேன்.
எங்க போற?
சொல்கிறேன், ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுறேன், நீங்கள் போங்க.
ம்.
டீனு, ஃபீல் பண்ணாத. உன் ஃப்ரெண்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்து சேருவா. நீ வீட்டுக்கு கிளம்பு, மொத்ததெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நான் உனக்கு கால் பண்ணுறேன்.
ம், சரி கீர்த்தனா, அச்சுவை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிரு ப்ளீஸ்.
நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன். அவளுக்கு ஒன்றும் ஆகாது, நீ பத்திரமா வீட்டுக்கு போ.
ம்.
அடங்கவே மாட்டாளுங்களே இவளுங்க. நானும் போனா போகுதுன்னு விட்டு வச்சா என்ன மாதிரி வேலையை பார்த்துருக்காளுங்க. இன்னைக்கு இருக்கு இவளுங்களுக்கு.
அம்மா, அம்மா.
என்னப்பா, என்ன?
அம்மா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த அச்சுவை யாரோ கடத்திட்டாங்களாமா.
ஏம்மா இது? இவங்க வரைக்கும் விஷயம் தெரிஞ்சிருச்சே. ஐயோ, நம்ம மாட்டிக்க கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சமாளிக்க வேண்டியதுதான்.
என்னப்பா சொல்ற? யாரு கடத்துனாங்களா?
யார் கடத்தினாங்கன்னா தெரியலம்மா. இப்போ அந்த பொண்ணு அவங்க ஃப்ரெண்டோட ஷாப்பிங் போயிட்டு வந்துதான் அந்த வழியில யாரோ கடத்திட்டு போயிட்டாங்களாமா.
அவினாஷ் மாமா, நீங்களுமா இதை நம்புறீங்க?
ஏன் அவந்திகா இப்படி கேக்குற? பாவம்ல அந்த பொண்ணு.
எனக்கு என்னவோ டவுட்டா இருக்கு மாமா.
ஏன் அப்படி சொல்ற? என்ன டவுட்டு?
இல்ல, ஒரு வேளை கிருஷ கல்யாணம் பண்ணிக்க முடியலன்னு சொல்லிட்டு இந்த ட்ராமா போடுறாளோ, அதனால பாவப்பட்டு நம்ம ஏத்துப்போம்னு நினைக்கிறாளோ?
அவந்திகா, நீ என்ன பேசுற? அந்த மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது.
எனக்கும் அவந்திகா சொல்றதுல டவுட்டா தான்ப்பா இருக்கு.
அம்மா, அவ ஒன்றும் அந்த மாதிரி பொண்ணெல்லாம் கிடையாது. கிறிஷோட கல்யாணத்தை நிறுத்தினா கூட நீங்க அவளை ஏத்துக்க மாட்டீங்கன்னு அவளுக்கு நல்லா தெரியும். அவ அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாம்மா. உண்மையாவே அவளை யாரோ கடத்திட்டு போயிருக்காங்க.
அத்தை, தயவு செஞ்சு நீங்க இதெல்லாம் நம்பாதீங்க. எனக்கு என்னவோ இது ட்ராமா மாதிரி இருக்கு. வைஷு ஏற்கனவே சொன்னா அவங்க ஃபேமிலியில எல்லாம் வந்து சண்டை போட்டுட்டு இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம்னு சவால் விட்டுட்டு போயிருக்காங்கன்னு. ஒரு வேளை இது கல்யாணத்தை நிறுத்தத்துக்காக கூட இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம்ல.
ஏய் அவந்திகா, எங்க இருக்க? ஏய் வெளியே வா. யாரு உள்ள வாங்க. நீங்களா? இங்க பாருங்க, நாங்க உங்ககிட்ட பேசலாம் வரல. உங்க பொண்டாட்டி எங்க கூப்பிடுங்க. இங்கதான் இருக்கியா? ஏய் எங்கடி என் தங்கச்சி? ஹலோ, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. இவகிட்டலாம் மரியாதையா பேச முடியாது. முதல்ல என் தங்கச்சி எங்க, அதை சொல்ல சொல்லுங்க. உங்க தங்கச்சி காணோம்னா என் ஒய்ஃப் கிட்ட வந்து எதுக்குங்க கேக்குறீங்க? எவ கடத்தினாலும் அவகிட்ட தானே கேட்க முடியும். இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணெல்லாம் என் ஒய்ஃப் இல்ல. இங்க சும்மா தேவையில்லாத பிரச்சனை பண்ண வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து போயிடுங்க.
என்னடா என்ன பிரச்சனை பண்ண வந்திருக்கீங்களா ரெண்டு பேரும்?
இங்க பாருங்க ஆண்டி, எங்க வீட்டு பொண்ணை காணோம். எங்களுக்கு என்னவோ உங்க மருமக மேலதான் டவுட்டா இருக்கு. அதனால எங்களை விசாரிக்க விடுங்க. சும்மா எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
என் மருமகளை பார்த்தா உனக்கு என்ன ஆளை கடத்துற மாதிரியா இருக்கு? நாங்கள் கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்க. இந்த மாதிரி கீழ்த்தனமான வேலையெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம். கல்யாணத்தை எப்படி நிறுத்துதுன்னு தெரியாம இந்த மாதிரி பேசி திரியுறீங்க, அசிங்கமால.
உங்களுக்கு தான் அசிங்கமா இருக்கணும், எங்களுக்கு ஏன் அசிங்கமா இருக்கணும்? நிச்சயம் பண்ணது ஒரு பொண்ணு, கல்யாணம் பண்ண போறது இன்னொரு பொண்ணு. நீங்களாம் அசிங்கத்தை பத்தி பேசாதீங்க.
ஹலோ, என்ன வாய் ரொம்ப நீளுது?
உனக்கெல்லாம் இவ்வளோ மரியாதையே ஜாஸ்தி தான். முதல்ல என் தங்கச்சி எங்க இருக்கான்னு சொல்லு.
உங்க தங்கச்சி எங்க இருக்கான்னு என்கிட்ட ஏன் கேக்குறீங்க? உங்க தங்கச்சி என்னவோ நான் கடத்தி வச்சிருக்க மாதிரி சொல்றீங்க.
ஆமா, நீ தான் என் தங்கச்சியை கடத்தி வச்சிருக்க, எங்களுக்கு நல்லா தெரியும். இந்த வைஷு வீட்டுக்கு போய் பார்த்தா வீடு பூட்டி இருக்கு. அப்ப நீங்க தான் என்னவோ பிளான் பண்ணியிருக்கீங்க. பாருங்க, தேவையில்லாத பேசாதீங்க. எங்க அம்மா மேல தப்பு இருக்கு, நிச்சயம் பண்ண கல்யாணத்தை நிறுத்திட்டாங்களேன்னு சொல்லி தான் நானும் பொறுமையா பேசிட்டு இருக்கேன். பொண்டாட்டியை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அவளை குறை சொல்ல வந்துட்டீங்க. அவளை பேச உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அவ எப்படிப்பட்டவன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, என் மருமகளை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? மரியாதையை இங்கிருந்து போயிடுங்க. இதே மாதிரி நின்று பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்க நான் போலீஸ்க்கு கால் பண்ணி சொல்லிடுவேன். ஐயோ, போலீஸ்க்கு போனா நம்மளாம் மாட்டிப்போம். ஐயோ, இதை இதோட விடக்கூடாது, எப்படியாச்சும் சமாளிக்கணுமே. அத்தை, கண்டவங்களுக்காக நம்ம ஏன் அத்தை போலீஸ் எல்லாம் வாழ வைக்கணும்? நம்ம வீட்டோட கௌரவம் வேணா, போலீஸ்லாம் வந்து நீனா நம்ம மானமே போயிடும். இவங்க சும்மா ஏதோ ட்ராமா பண்ணிட்டு திரியிறாங்க, அதுக்காக நம்ம போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் அலையணுமா என்ன? இல்லை, ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கானுங்க, கோவமா வருது. விடுங்க அத்தை, பேசிட்டு போறாங்க.
ஆனா செம்மையா நடிக்கிற. என்னை பத்தி யார் யாரோ என்னென்னவோ சொன்னாங்க, அப்பெல்லாம் கூட நான் நம்பல. நேர்லயே பாக்குறேன், செம்ம ஆக்டர் நீ.
ஏய் சரிதான், வெளியே போங்கடா. எங்க குடும்பத்தில் இருக்கிறவங்கள பத்தி பேசுறது கூட உங்களுக்குலாம் தகுதி இல்லை. மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போங்க.
ரொம்ப ஓவரா ஆடாதீங்க ஆண்டி. உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிய வரும் ஒரு நாள். அந்த ஒரு நாள் நீங்க எவ்வளவு ஃபீல் பண்ண போறீங்கன்னு பாருங்க. அரவிந்த், இதுக்கு மேல இங்க நின்று பிரயோஜனம் இல்ல. வா, நம்ம போய் நம்ம தங்கச்சி தேட ஆரம்பிப்போம். போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா? இல்ல இல்ல, இது பெரிய இஷ்யூ ஆயிடும். நான் என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி சொல்றேன், அவன் வரட்டும், உண்மையெல்லாம் அப்பதான் தெரியும். சரி வா. ஏ அவந்திகா, உண்மையில வெளியே வரப்போற நேரம் வந்துருச்சு. நீ மாட்ட போற. நேர கணக்கை போட்டுக்கிட்டே இரு. இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போற நாள் ரொம்ப தூரம் இல்ல. என் தங்கச்சியை கண்டுபிடிச்சிட்டு வந்து உனக்கு இருக்கு.
முதல்ல வெளியே போங்க. பேசுற பேச்ச பாரு. Get out. பாத்தியாடா, இவ்வளோ பாவப்பட்ட அந்த பொண்ணுக்கு அவங்க அண்ணங்க வந்து என்னென்ன பேச்சு பேசிட்டு போறானுங்க பாத்தியா?
ஆமாமா, நம்மளாம் அவளுக்கு பாவப்பட்டோம். ஆனா அவங்க நம்ம குடும்பத்தை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு போறாங்க. அதுவும் என் பொண்டாட்டியை பத்தி தப்பா பேசிட்டு போறானுங்க.
அவனுங்க சொல்லிட்டா என் மருமகனா கெட்டவள் ஆயிடுவாளா? அவளை பத்தி எனக்கு தெரியும்டா.
ஓ, உங்களுக்கு தெரியுமோ?
கீர்த்தனா, இவ எதுக்கு இப்ப இங்க வந்தா?
என்ன அத்தை, என்னை எதிர்பார்க்கலல?
கீர்த்தனா,
ஓ, என் பேரெல்லாம் கூட ஞாபகம் இருக்கா?
என்னம்மா திடீர்னு வந்திருக்க?
அது ஒன்றும் இல்லை, உங்களுக்கு நிறைய விஷயம் புரிய வைக்கலான்னு வந்திருக்கேன்.
ஏய், நீ முதல்ல இங்க இருந்து போ. உன்னை யார் வெத்தலை பாக்க வச்சு அழைச்சா?
ஏய் சும்மா இருடா.
என்னை யாரும் வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கல தான். ஆனால் அழைக்காத நான் ஏன் தெரியுமா வந்திருக்கேன்? ஒரு அப்பாவி பொண்ணோட வாழ்க்கை இப்படி பண்ணிட்டாலே உங்கள் பொண்டாட்டி, அவளோட முகத்தெரிய கிழிக்கலாம் தான் வந்திருக்கேன். ஏன் அவினாஷ், இன்னுமா அவங்க பொண்டாட்டியை நல்லவன் நம்பிக்கிட்டு இருக்கீங்க?
கீர்த்தனா, நீயுமா அவங்க கூட சேர்ந்துட்டு தான் நீ இப்படிலாம் பேசுறியா? அவந்திகா உன்னோட ஃப்ரெண்டு தானே, அவளை பத்தி உனக்கு தெரியாது?
தெரியும் அத்தை, தெரியும். அவ என் பெஸ்ட் ஃப்ரெண்டுல, அவளை பற்றி உங்களை விட எனக்கு தான் அதிகமாக தெரியும். அதனால தான் உண்மையை சொல்லலான்னு நான் இங்கே வந்தேன்.
நீ எதுவும் சொல்ல தேவையில்ல, மரியாதையா இந்த வீட்டை விட்டு வெளியே போ. நீ என் பொண்டாட்டியை பத்தி சொல்றது எல்லாமே பொய்யா தான் இருக்கும். அவளையும் என்னையும் பிரிக்கணும் தான் நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க. எனக்கு தெரியாதா உன்னை பத்தி?
ஆமாம் ஆமாம், எடுத்து சொன்னால் புரிஞ்சுப்பீங்கன்னு நினச்சேன். பட்டு தான் தெரியணும்னு தான் யாரால மாற்ற முடியும்? ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க அவினாஷ். தோ நிற்கிறாளே அவந்திகா, உங்கள் பொண்டாட்டி, இவ எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்றதை உங்களுக்கு நிரூபிக்கிறேன்.
ஏன் கீர்த்தனா இப்படி தேவையில்லாம பேசிட்டு இருக்க? ஏதோ என் அண்ணன் பொண்ணு தான் நான் சும்மா இருக்கேன்.
நீங்க பேசாதீங்க அத்தை. உங்களை நான் என்னவோ நினச்சேன். நீங்களும் இவ கூட சேர்ந்துட்டு இப்படி ஆடுவீங்கன்னு எனக்கு தெரியாது. உங்க ஆட்டத்துக்கு எல்லாத்துக்கும் நான் புல் ஸ்டாப் வைக்கிறேன். ஒரு நாள் உண்மை உங்களுக்கும் தெரியும். அப்ப இருக்கு உங்களுக்கு.
என் பொண்டாட்டியை பத்தி பேசாதன்னு சொல்லிட்டேன். வீட்டை விட்டு வெளியே போ.
போறேன் அவினாஷ், போறேன். ஆனா உங்க பொண்டாட்டி பத்தின உண்மை தெரிய வந்ததுன்னா உங்க பொண்டாட்டியை நீங்களே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவீங்க. அப்ப தெரியும் இந்த கீர்த்தனா யாரு, நான் என்ன சொல்ல வந்தேன்றது. எனக்கு உங்ககிட்ட பேசிட்டு இருக்க நேரம்லாம் இல்லை. நான் போய் அந்த பொண்ணை காப்பாத்துறேன். அதுக்கப்புறம் வந்து இருக்கு உங்களுக்கெல்லாம் கச்சேரி.
ஹலோ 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 நிரஞ்சன், நான் சக்தி பேசுறேன். ஆ சொல்லு சக்தி. நிரஞ்சன், என் தங்கச்சி அச்சுவை காணும்டா. டேய் என்னடா சொல்ற? அச்சுவை காணுமா? ஆமாண்டா, யாரும் கடத்திட்டு போயிட்டாங்களாம். யாருன்னு தெரியலடா. கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு பார்த்தா பொம்பளை பொண்ணாச்சே, நாளைக்கு எங்களுக்கு தானே அசிங்கமா இருக்கும். அது மட்டும் இல்லாம கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் பெரிய இஷ்யூ ஆயிடுச்சுன்னா, கடத்தினவங்களுக்கு தெரிஞ்சு அச்சு ஏதாவது பண்ணிட்டானுங்கன்னா அது வேற பயமா இருக்குடா. Okay Sakthi, okay, relax relax, ஒன்றும் பயப்படாத. நான் அங்கே கிளம்புறேன். நான் அங்கே வந்து மீதியெல்லாம் பேசிக்கலாம். இப்போ உன்கிட்ட எதுவும் கேட்க விரும்பல, நீ கொஞ்சம் ரிலாக்ஸா இரு. எனக்கு வீட்டோட அட்ரஸ் மட்டும் எனக்கு சென்ட் பண்ணு, நான் வந்து நிற்கிறேன். சக்தி don't worry, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இரு. ஓகேடா, நீ சீக்கிரமா வந்துடுறா. நான் பாத்துக்கிறேன் சக்தி. ம் சரி.
ஏங்க பாத்தீங்களா உங்க அத்தை பொண்ணு என்ன மாதிரி காரியத்தை பண்ணியிருக்கான்னு? பாவங்க அச்சு, அவளை வாழ விடாம எப்படிலாம் பண்றா பாருங்க.
நான் கூட அவந்திகாவை என்னமோன்னு நினைச்சேன். ஆனா இந்த அளவுக்கு இப்படிலாம் பண்ணுவான்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல.
எனக்கு அப்பயே தெரியுங்க இவ பெரிய பிரச்சனை பண்ண போறான்னு. அதுக்கு தானே நம்மள அந்த வீட்டை விட்டே அமிச்சது. அங்க இருந்தா இதெல்லாம் பண்ணியிருக்க முடியாதுல்ல.
ஆமா அனிதா, இப்பதான் எனக்கும் எல்லாம் புரியுது. அங்க இருந்தோம்னா இந்த பிளான்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நம்மள வீட்டை விட்டு அமிச்சிருக்கா.
இப்பவாவது தெரிஞ்சுக்கோங்க அவளை பத்தி. இன்னும் நம்மளுக்கு தெரியாம என்னெல்லாம் பண்ணியிருக்காளோ தெரியல. ஆனா அச்சுவோட அண்ணனுங்கெல்லாம் போய் சொல்லியும் பாருங்க, உங்க தம்பி நம்பவே இல்லையா. உங்க அம்மா கூட நம்பலையாங்க.
விடு அனிதா, ஒரு நாள் உண்மையெல்லாம் வெளியே வரும்ல, அப்ப தெரிஞ்சுப்பாங்க. என் தம்பியா அவளை கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே தள்ளுவான். இப்ப அவந்திகா அவங்க அம்மா திருந்தி இல்லையா, அந்த மாதிரி என்னைக்கோ ஒரு நாள் என் தம்பி திருந்த மாட்டானா என்ன?
அதுக்காக ஓரளவுக்கு தாங்க ஆட்டம் போடணும். இவ ரொம்ப ஆட்டம் போடுறா. எனக்கு தெரிஞ்சு இவளோட கதை சீக்கிரமா முடிய போகுதுன்னு நினைக்கிறேன்.
சரி சரி, நீ எதுக்கு இப்ப டென்ஷன் ஆயிட்டு இருக்க, விடு.
சரிங்க, சீக்கிரமா போங்க.
ஆமா, எங்க போனா அனிதா இப்ப?
டீனு வீட்டுக்கு போங்க, அங்கதான் கீர்த்தனா வர சொல்லியிருக்கா.
ஆ சரி சரி.